பார்த்தீங்கன்னா வந்து அக்கா வந்து அண்ணன் பையனுக்கு வைக்கிறாங்க கறி விருந்து. ஏன்னா புதுசாக வந்து கல்யாணம் முடிஞ்சிருக்குல்ல, அதனால அவங்களுக்கு கறி விருந்து வைக்கணும்ல, அதுக்காண்டி தான். இந்த பக்கம் பாருங்க, சிக்கன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. நம்ம அப்படியே எடுத்துக்கலாம் பாருங்க.
எனக்கு இது வேணும். ஆஹா, ஆஹா. சரி, எனக்கு இது இது அது.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்பு, மட்டன் குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்கு. பாருங்க எப்படி இருக்குன்னு. இதுதான் சிக்கன் சுக்கா. அடுத்து பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவி இருக்கு, மீன் வந்து ரோஸ்ட் இருக்கு, சிக்கன் சுக்கா, அதுக்கடுத்து சிக்கன் கிரேவி, அதுக்கடுத்து மீன் ரோஸ்ட் இருக்கு. Chicken sukka ready, chicken sukka ready ஆயிடுச்சு. இந்த பக்கம் வந்து மட்டன் குழம்பு. இதுக்கு ஒரு பாத்திரம் எடுங்க,
தேங்காய்
இதுக்கு ஒரு பாத்திரம்,
தேங்காய் பாத்திரம் தேங்காய் தேங்காய் ஆ?
இதுக்கு ஒரு பாத்திரம், இதுக்கு ஒரு பாத்திரம். ஆ பால் தான் எடுக்கணும். சரி, அதை வை, என்னன்னு பார்த்துக்கலாம்.
ஊத்துங்க கூட்டத்துக்கு பால் பேர் எடுக்கிறாங்க.
சரி சரி, இது சிக்கன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. ஒரு பாத்திரம். அடுத்து சிக்கன் கிரேவி ரெடி ஒன்று. எப்படி இருக்குன்னு பாருங்க. இதான் சிக்கன் சுக்கா. இதில் வேறு எதுவும் கிடையாது. இஞ்சி, பூண்டு, தனி மிளகாய் தூள், ஆயில், அவ்வளோதான். சிக்கன் ரெடி பண்ணியாச்சு. சிக்கன் சுக்கா மாத்திரம்ப்பா.
இதுதான் மணப்பட்டி ஸ்டைல் சிக்கன் சுக்கா.
ஏன் நல்லா இருக்கா? சொல்லுங்க. அதெல்லாம் வலிச்சு அண்ணனுக்கு கூட்டுங்க.
இந்த சிக்கன் சாப்பிட்றதுக்காண்டியே இங்கே வந்து மாமா வந்து ஆந்திராவிலேருந்து வந்திருக்காங்க. இதில் வந்து இந்த ஹைலைட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தான் இந்த பூண்டு இஞ்சி அது எல்லாமே இருக்கும் பார்த்தீங்களா? அதான் வந்து இவங்களுக்கு மாமா உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும்னுவாங்க. எங்கிட்ட வந்து மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மட்டன் குழம்பு ரெடி. அடுத்து சிக்கன் கிரேவி. அதுக்கடுத்து சிக்கன் கிரேவி ரெடி ஆகுது. பார்த்தீங்கன்னா ஸ்டாரு, கிராம்பு, பட்டை, பிரியாணி இலை, ஏலக்காய்
தால்
ஏலக்காய் நல்லா காஞ்சிருச்சு போட்டுடலாம். வெங்காய பேஸ்ட்டு,
லைவா?
வெங்காய பேஸ்ட்டு, இஞ்சி பேஸ்ட்டு, இன்னொரு கரண்டி உள்ள இருக்காது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். மறந்துடாமல் Prithika Appa யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து புது மாப்பிள்ளைக்கு வந்து சட்டாப்புடான்னு வந்து கறி விருந்து இங்கே ரெடி ஆகிருக்கு. இந்த பக்கம் வந்து மட்டன் குழம்பு ரெடி ஆகிருக்கு. சிக்கன் சுக்கா முடிஞ்சிருச்சு. இது சிக்கன் கிரேவி.
கரண்டி இது பின்னாடி இருக்கு, எங்கேயும் அங்கேயாம்மா இந்த கதவு பின்னாடி இருக்கு.
என்ன கரண்டியெல்லாம் எதுவும் தேட வேணாம், நான் எடுத்துட்டேன். இந்தா, இந்தா, இந்த கரண்டியா?
மட்டன் குழம்பு. ம் அதை கழுவிடுங்க. அதை மட்டன் குழம்பு ரெடி ஆகிக்கிருக்கு.
இந்த தண்ணி.
ரெண்டு தனியாக கூட கழுவுங்க. வாயா இருக்கு.
என்ன பண்ணுவாங்க? அதுக்கப்புறம் அந்த அந்த பசங்க எப்படி கொண்டு வந்தாங்கன்னா, புது மாப்பிள்ளை மருமகன் போட்டு அவங்க ரெண்டு பேரும் போட்டோலாம் வர மாதிரி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். புது மாப்பிள்ளை வந்து சாப்பிட்ற
முடிஞ்சுச்சு. இப்போ சிக்கனை போட்டுடலாம். சிக்கனை போட்டாச்சு. இப்போ தான் இதில் வந்து நம்ம பூண்டு இடிச்சு வச்சுருக்க பூண்டை போட போகிறோம்.
இல்லாத மாதிரி
இருக்கு, உப்பெல்லாம் இருக்கு.
நீ உப்பு போடுங்க.
சால்ட்டு போட்டுடலாம். கரம் மசாலா, தக்காளி தக்காளி போட்டுக்கலாம். சிக்கனை பொறுத்தளவுக்கு தக்காளி நீங்கள் வந்து கம்மியாக சேர்க்கறது நல்லது. ஏன்னா இல்லைன்னா இனிக்கும். தேங்காய் இருக்கு, தேங்காய் வெந்துருச்சான்னு பாருங்க. ஆ அதை வச்சுட்டு வந்துருச்சு, அது வெந்துருச்சான்னு பாருங்க. என்ன வேலையா? எ- எத்தனை பர்சன்டேஜ் இருந்திருக்கா?
ஃபிஃப்டி பர்சன்டேஜ்.
இருந்தாலும் நம்ம ஒரு டவுட்டுக்கு எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாம். அவங்க சொன்னாலும் நம்ம ஒரு இதுக்கு வந்து எடுத்து பார்க்கலாம்.
கறி விருந்து.
எழுபது பர்சன்டேஜ் வந்துருச்சு, ஐம்பது கிடையாது, எழுபது.
அழகா சமைச்சு கொண்டு போய் அங்கே வச்சு ஹோட்டல் போடலை. உங்க ஊர்ல நான்வெஜ்ஜே இல்லை.
எங்க?
நான் எங்க சொல்றேன், அலங்காநல்லூர்ல எங்கேயும் நல்லா போற இடமா பார்த்து வீட்டுல சமைச்சிட்டு கூட பட்டையில வச்சு கொஞ்சம் பிரியாணி மாதிரி வச்சு கூட எடுத்துட்டு வந்து.
ஆ தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி அலசி கொண்டு வா.
இந்தா இருக்கு தண்ணி.
சூப்பர். வாங்க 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 வாங்க. ஊற்றுனோடனே வேற மாதிரி குழம்பு மாதிரி
Bluetooth connected. The Bluetooth device is ready to pair.
ஏன் அவர் ஆன்லைன்ல போட்டுருக்காப்ல.
ராஜேஷ் பாரு,
எதுல லைவ் போடுறீங்க?
யூடியூப்
ராஜேஷ் பாரு.
இன்னும் கொஞ்சம் இறக்கு. ஆ போதும். இதை மட்டும் பாரு, குழம்பு பாருங்க, குழம்பு நீ பாரு. இந்த லெக்கு ஒன்று இருக்கு, யாருக்கும் தெரியல லெக்கு.
என்ன கம்மியா இருக்கு.
ஆ
வாவ்,
என்ன
நல்லா இருக்கு.
லைட்டாக இருக்கா கொஞ்சம் தண்ணி? இன்னும் கொஞ்சம் லைட்டாக குழம்பு ஏற்றிக்கிறீங்களா? லைட்டாக ஏற்றுங்க.
தண்ணி ஊத்தவா?
ஆ அப்படியே ஒரு கிளாஸ் தண்ணி கொடுங்க. ஆ போதும் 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 போதும்.
அதுல ஊத்துங்க.
அதை மூடி வைக்கிறீங்களா?
உங்களுக்கு சாப்பாடு மட்டும் போதும். ம்.
பார்த்தா காரம் போதுமா?
காரம் பத்தல.
ம், அப்போ அந்த பொடி இருக்கு, பொடி இருக்கா?
எந்த பொடி?
சிக்கன் மசாலா.
இதுவா?
ம்,
போடவா? கரம் மசாலா.
லைட்டாக போட்டு கரம் மசாலா. ஆ போதும் போதும் போதும்.
தண்ணி கொஞ்சம் ஊற்றவா?
லைட்டாக
கறி வேகணும்.
சிக்கன் வந்துடும், அந்த ஹீட்லேயே வந்துடும். அதில் ஊற்று, அதில் ஊற்று. ஆ போதும் போதும் போதும்.
ரத்தம் வச்சு விட்றவா?
ஆ ரசத்துக்கு ரெடி பண்ணுங்க.
இந்த பாருங்க பாருங்க. இந்த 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 மிளகாத்தூள் போட்டுக்கோ.
சிக்கன் கிரேவி, மட்டன் குழம்பு. ஆ குழம்பு பாருமா, உப்பு உப்பு உரப்பு பாருங்க.
லேசாக கொஞ்சம் உப்பு போடணும், உரப்பு இல்லை. சீரக பொடி, சீரக பொடியெல்லாம் இருக்கா?
அந்த பக்கம் சிக்கன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்பு, மட்டன் குழம்பு ரெடி. ஒரு எத்தனை பர்சன்டேஜ்னா ஒரு எழுபது பர்சன்டேஜ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது சிக்கன் கிரேவி, கிரேவியும் பாருங்கள், கிரேவியும் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது பர்சன்டேஜ் வந்து ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வருது, நல்லா இருக்கும். இல்லைங்களா? இந்த லெக்கு யாருக்குத்தே வரப்போகுதுன்னு தெரியல. ரெண்டு லெக் இருக்குது, ரெண்டு லெக் பீஸ்.
இருந்தாலும் சாமிக்கு மீனா பயத்து சாமி இருந்து நாங்க நேற்று மறந்துட்டு நான் இது பண்ணக்கூடாதுன்னு. தட்டு வேணாம்ல,
வேணா வேணா இருக்கட்டும்.
அனுப்புங்க.
Chicken gravy ready. அடுத்து வந்து நம்ம மீன் ரோஸ்ட் பண்ண போகிறோம்.
என்னடா தலை சுத்துது காலையிலேயே. தலையில மாதிரி ஒரு மாதிரி.
என்னதான் சொல்லி விட்டாலும் அங்க வாங்குற ஆளு ஞாபகம் தான் வாங்குவாங்க.
Chicken gravy,
மல்லிப்பொடி எங்க?
கவர் வச்சேன் பாரு, அதுலயே மல்லி இது வெங்காயம் இருக்கு, அது என்னது
மல்லி பொடி
பெருங்காயம் அது ஒன்று வச்சிருந்தாங்க.
இங்க அங்க வச்சிருந்தீங்களா?
இப்ப என்னமோ என்ன ஏற்கனவே சொல்றேன், இதுக்கிட்டே வந்தேன்.
மல்லி பொடியும் பூண்டும்.
மட்டன் குழம்பு.
ஓகே,
இன்னொன்னு பெருசா இருக்குல்ல, அது மேல மாடி கிணறுக்கா? மாடி கிணறுல ஆணி அடிக்கணும்.
இந்த பக்கம் சிக்கன் கிரேவி ரெடி, இந்த பக்கம் மட்டன் குழம்பு ரெடி,
ஆ
இந்த பக்கம் சிக்கன் சுக்கா ரெடி. இப்போ வந்து நம்ம ஒன்று என்ன பண்ணால் ரசம், அதுக்கடுத்து மீன் ரோஸ்ட்டு. இப்போ என்ன பண்ண போனோம்னா மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் சிக்கன் கிரேவி ரெடி, அந்த பக்கம் சிக்கன் சுக்கா ரெடி, மீன் ரோஸ்ட்டு, ரசம், ஒயிட் ரைஸ், அவ்வளோதான். தயிர் வெங்காயம். அதான் இப்போ இன்னைக்கு விருந்து. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா மோர் இருக்குது.
நீ என்ன பண்ண?
பையன் வந்து கிளம்பி வந்தோடனே வந்து அக்கா வந்து ஆந் இந்த விருந்து வைக்கிறதுக்காண்டி ஆந்திராவிலேருந்து வந்திருக்காங்க.
சரி சரி, ஆமா.
ஆனால் வந்து அவங்க தான் சமைக்கணும். ஆனால் லாஸ்ட்டில் பார்த்தா வந்து நம்மளே சமைக்க விட்டாங்க. அதே பெரிய ஒரு இது.
பாருங்கள், இதுதான் மீன். மீன் மசாலா போட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நல்லா காஞ்சிருச்சு, நல்லா காஞ்சிருச்சு மீன். அடுத்து மீன் வந்து நம்ம கல்லில் வச்சு, நம்ம தோசை கல்லில் வச்சு நம்ம வந்து பொரிக்க போகிறோம். இந்த பக்கம் வந்து ரசம் ரெடி ஆகிக்கிருக்கு. ரசம் ரெடி பண்ணியாச்சுன்னு நினைக்கிறேன். நல்லா கம்ம கம்மன்னு வாடை வருது. இந்த பக்கம் ரசம், இந்த பக்கம் வந்து ஒரு பக்கம் முட்டை.
இது வந்து இந்த பக்கம் பார்த்துருக்கணுமா, அந்த பக்கம் பார்த்துருக்கணுமா?
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தயிர், தயிர் வெங்காயம் ரெடி பண்ணுறோம்.
வெளியில தான் நல்லா இருக்கணும். ஆ.
ஆ இது வேறு சொல்ல மறந்துட்டேன். நண்டு லாலிபப்பு வந்து ரெடி பண்ண போகிறோம். நண்டு லாலிபப்பு வந்து ரெடி பண்ணி நம்ம கொடுக்க போகிறோம். சூப்பராக இருக்கும். சரி, ஓகே, இப்போதைக்கு இந்த லைவ் இப்போதைக்கு முடிச்சுருவோம். அப்புறம் கன்டினியூஸாக வந்து மறுபடியும் வந்து நம்ம சாப்பிடும்போது நம்ம லைவ் வந்து போட்டுடலாம்.
ஒழுங்கா உட்காந்து பாருட்டேன்.
Okay okay, bye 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 bye.
பாரு.
நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணாதவங்க சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye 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 bye.